சுவிட்சர்லாந்தில் வீட்டு கடன், வங்கி கடன் மற்றும் அனைத்து விதமான காப்புறுதிகள் உட்பட ரியல் எஸ்டேட் மற்றும் தவணை கட்டணத்தில் சோலார் பொருத்தும் சேவையை மேற்கொண்டு வரும் VTS finance நிறுவனத்தினர் தனது சேவையை தாயகத்திலும் காற்பதிக்கின்றனர். இனிமேல் இலங்கையில் சொத்துக்களை வாங்க விரும்புகிறவர்கள் சுவிஸில் இருந்தே வாங்க முடியும். VTS finance சுவிட்சர்லாந்தில் அங்கீகரிக்கப்பட்ட முகவர், உங்கள் நம்பிக்கையின் பங்காளி.
ஆல் ஏரியாவிலையும் ஐயா கில்லிடா.
வணக்கம். நீங்கள் இணைந்திருப்பது சுவிஸ் தமிழ் டிவியின் இன்றைய இரவு நேர பிரதான செய்திகளோடு. செய்தி ஆசிரியர் தேவா மதன், வாசிப்பவர் எஸ் பாரதி. விரிவான செய்திகளுக்கு முன் தலைப்புச் செய்திகள். துர்காவ் கேண்டோன் நகர ரயில் நிலையத்தில் கத்தியால் மிரட்டி கொள்ளை, மூவர் காவலில். ஆர்காவ் ஆப்ட்ரிங்கனில் ATM வெடிகுண்டு வைத்து தகர்ப்பு, குற்றவாளிகள் தலைமறைவு. சுவிட்சர்லாந்தில் பிளாஸ்டிக் பைகள் தடை செய்ய வேண்டும், கிரீன் பார்ட்டி கட்சி கோரிக்கை. சூரிச் காட்டு பகுதியில் திடீர் வெடிப்பு சம்பவம், ஒருவர் படுகாயம். சுவிஸுக்குள் நுழைவு தடை இருந்தும் திருடப்பட்ட கடிகாரங்களுடன் எல்லையில் ஒருவர் கைது. கான்ஸ்டன்ஸ் ஏரியில் 27 வயது இளைஞர் ஒருவர் மூழ்கி மரணம்.
சுவிட்சர்லாந்தில் தடைகளை தாண்டி மீண்டும் மக்களோடு மக்களுக்காக எமது சேவை. இஃப்ளை நிறுவனத்தின் மற்றும் ஒரு புதிய பரிணாமம்.
இலங்கை உட்பட அனைத்து நாடுகளுக்குமான பணப்பரிமாற்று சேவை இஃப்ளை மணி எக்ஸ்சேஞ்ச்.
நியாயமான விலை, விரைவான சேவை, நம்பிக்கையான முகவர். இஃப்ளை மணி எக்ஸ்சேஞ்ச். தொடர்புகளுக்கு அழையுங்கள்.
079 106 06 06 அல்லது 044 666 07 07. தொடர்பென விரிவான செய்திகள். பேர்ன் சுவிஸ் ரயில்வே கூட்டமைப்பு உயர்நிலை ரயில்கள் 40 வரையிலும் லீசிங் மூலம் பெறும் திட்டம் முன்னெடுக்கப்பட்டுள்ளது. நிறுவனத்தின் நிதி சூழ்நிலை கடுமையாக இருப்பதால் நேரடி வாங்குதல் தற்போது சிரமமாக இருப்பதாக பேர்ன் சுவிஸ் ரயில்வே கூட்டமைப்பு அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். சுவிஸ் ரயில்வே கூட்டமைப்பு பேச்சாளர் ஃபேபியன் தோமென் ஜெர்மன் பத்திரிகைக்கு அளித்துள்ள பேட்டியின் போது, வாங்குதல் முழுமையாகவே மறுக்கப்படவில்லை. எங்கள் யோசனை இரண்டு வகையான ஒப்பந்தங்களை முன்வைக்கும். ரயில்கள் உற்பத்தியாளருடன் ஒரு ஒப்பந்தம் மற்றும் லீசிங் வழங்குனருடன் மற்றொன்று என்றார். மேலும் தற்போது 40 ரயில்களை குத்தகைக்கு எடுப்பதில் கூடுதல் கவனம் செலுத்தப்பட்டுள்ளதாகவும் 15 ஆண்டுகால இயக்க குத்தகை ஒப்பந்தம் குறித்து பேச்சு நடைபெற்றுள்ளதாகவும் அவர் மேலும் தெரிவித்துள்ளார். செப்டம்பர் 1 முதல் டிசம்பர் 12 வரை மவுண்ட் பிளாங்க் சுரங்கம் பொதுமக்கள் மற்றும் வாகன போக்குவரத்துக்கு முழுமையாக மூடப்படும் என அதிகாரிகள் அறிவித்துள்ளனர். அதிகாரிகளின் கூற்றுப்படி இந்த மூடல் தவிர்க்க முடியாததாக உள்ளது. கண்காணிப்பு அமைப்புகள், விசிறிகள் மற்றும் பிற உபகரணங்கள் அகற்றப்பட வேண்டியுள்ளன. இதனால் அந்த காலத்தில் எந்த ஒரு போக்குவரத்துக்கும் சாத்தியமில்லை. இந்த முடிவுக்கு பிரான்ஸ் மற்றும் இத்தாலி அதிகாரிகள் பாதுகாப்புக்காக இணைந்து ஒப்புக்கொண்டுள்ளனர். இந்த மூடல் இடம்பெறும் 15 வார காலத்தில் பெரிய சரக்கு வாகனங்கள் பிரெசஸ் சுரங்கம் வழியாக மாற்றப்படும். சாதாரண கார்கள் மற்றும் பயணிகள் வாகனங்கள் கிராண்ட் சென்ட் பெர்னார்ட் பாஸ் போன்ற மாற்று ஆல்பைன் பாதைகளை பயன்படுத்த வேண்டியிருக்கும். அதிகாரிகள் வாகன ஓட்டுநர்களுக்கு முன்னதாக திட்டமிடும் பயணங்கள் மற்றும் சாலைகளில் காலவரிசை பாதிப்புகளை கருத்தில் கொண்டு பயணத்தை ஒழுங்குபடுத்துமாறு அறிவுறுத்துகின்றனர்.
அமெரிக்கா விதித்த அதிக வரிகள் காரணமாக பல சுவிஸ் நிறுவனங்கள் ஏற்றுமதியை நிறுத்தியுள்ளன. குறிப்பாக சிறு மற்றும் நடுத்தர நிறுவனங்களில் சுமார் 40% ஏற்கனவே இந்த வரி கொள்கையின் எதிர்மறை விளைவுகளை சந்தித்து வருகின்றன. சுவிஸ் மெக்கானிக் என்ற தொழில்துறை சங்கம் நடத்திய ஆய்வின்படி இயந்திரம், மின்சாரம் மற்றும் உலோக உற்பத்தி துறைகளில் செயல்படும் ஒவ்வொரு 10 நிறுவனங்களிலும் 4 நிறுவனங்கள் இழப்புகளை சந்திக்கின்றன. அதில் 10% நிறுவனங்கள் அமெரிக்காவுக்கான ஏற்றுமதியை முற்றிலும் நிறுத்தியுள்ளன. நிறுவனங்களில் பெரும்பாலானவை சுவிட்சர்லாந்திலிருந்து உற்பத்தியை குறைத்து ஐரோப்பிய ஒன்றிய நாடுகளுக்கு உற்பத்தி மையத்தை மாற்றும் திட்டத்தை பரிசீலித்து வருகின்றன. ஏனெனில் அங்கு விதிக்கப்படும் வரி வீதம் 15% மட்டும் என்பதால் செலவுகளை குறைத்து போட்டியில் நிலைக்க சுலபமாகிறது. தீர்வு ஒன்றை கண்டுபிடிக்க முடியாவிட்டால் பத்தாயிரக்கணக்கான வேலை வாய்ப்புகள் ஆபத்தில் உள்ளன என சுவிஸ் மெக்கானிக் தலைவர் நிக்கோலோ டெட்டமாண்டி எச்சரித்துள்ளார். இந்த சூழ்நிலை நீடித்தால் சுவிஸ் உள்நாட்டு உற்பத்தி மற்றும் வேலைவாய்ப்பு துறையில் பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தக்கூடும் என பொருளாதார நிபுணர்கள் எச்சரிக்கின்றனர். சுவிட்சர்லாந்தில் திருமணமான பெண்கள், குறிப்பாக குழந்தைகளுடன் வாழ்பவர்கள், திருமணமான ஆண்களை ஒப்பிடும்போது குறிப்பிடத்தக்க வகையில் குறைவான சம்பளம் பெறுவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. புதன்கிழமை வெளியிடப்பட்ட சுவிஸ் அரசின் ஓர் அறிக்கையின்படி திருமணமாகாதவர்களிடையே இந்த வேறுபாடு மிகவும் குறைவாக உள்ளது. 2022ஆம் ஆண்டு நிலவரப்படி தனியார் மற்றும் அரசு துறை வேலைகளில் ஒரே பதவியில் உள்ள திருமணமான பெண்கள் ஆண்களை விட சராசரியாக 16% குறைவான சம்பளத்தை பெற்றுள்ளனர். குறிப்பாக குழந்தைகளுடன் வாழும் திருமணமான பெண்கள் மீது இந்த வேறுபாடு அதிகமாக பிரதிபலிக்கிறது. இவர்களின் சம்பள இடைவெளி 21% வரை உயர்கிறது. அதே சமயம் திருமணமாகாத பெண்கள் திருமணமாகாத ஆண்களை விட வரும் 1.9% மட்டுமே குறைவாக சம்பளம் பெற்றுள்ளனர். மேலும் திருமணமாகாத பணியாளர்கள் மத்தியில் இந்த பாலின சம்பள வேறுபாடு இன்னும் குறைந்து 1.3% மட்டுமே உள்ளதென்று அறிக்கையில் குறிப்பிடப்பட்டுள்ளது. இந்த தரவுகள் திருமணம் மற்றும் குடும்ப பொறுப்புகள் பெண்களின் வருமானத்தில் நேரடியாக தாக்கம் செலுத்துகின்றன என்பதை வெளிப்படுத்துகின்றன. இது சுவிட்சர்லாந்தின் தொழில்சார் சமத்துவ விவாதத்தில் முக்கிய இடம் பெறும் என நிபுணர்கள் கருதுகின்றனர். ஒரு சிறிய விளம்பர இடைவெளியின் பின்னர் செய்திகள் தொடரும்.
சுவிட்சர்லாந்தில் நீங்கள் ஆசைப்படும் உங்கள் கனவு வாகனத்தை உங்கள் வீடுகளுக்கே கொண்டு வந்து தருகின்ற முதல் தமிழர் நிறுவனம் ஸ்கை ஆட்டோ ஆகே. நீங்கள் விரும்பும் வாகனம் எந்த பிராண்டில் எங்கிருந்தாலும் குறைந்த வட்டி வீதம் மற்றும் சிறந்த காப்புறுதியோடு உங்கள் விருப்பத்திற்கேற்ப உங்களிடம் கையளிக்கப்படும். உங்கள் பொன்னான நேரத்தை நாம் மிச்சப்படுத்துகிறோம். மேலதிக தொடர்புகளுக்கு அலையுங்கள் 0319307080.
பரம்பரை பரம்பரையாக நகை தொழிலில் அனுபவம் பெற்றவர்களால் நடத்தப்படும் சூரிச் நகரின் தங்கச் சுரங்கம் ஸ்ரீ ஜுவல்லரி. பழைய நகைகளை கொடுத்து புத்தம் புதிய டிசைன்களில் புதிய நகைகளை பெற்றிடவும், நகை திருத்த வேலைகளை உடனுக்குடன் செய்து முடிக்கவும், தாலிக்கொடி முதல் ஜொலிக்கும் தங்க நகைகள் வரை உங்கள் அழகிற்கு மேலும் அழகு சேர்க்க ஸ்ரீ ஜுவல்லரியை நாடுங்கள். தொடர்புகளுக்கு 0433668009.
சுவிட்சர்லாந்தின் துர்காவ் கேண்டோனில் உள்ள கிரைஸ்லிங்கன் நகர ரயில் நிலையத்தில் வெள்ளிக்கிழமை அதிகாலை கொள்ளைச் சம்பவம் ஒன்று நடைபெற்றது. 34 வயதான ஓர் ஆண் மீது மூவர் தாக்குதல் நடத்தி கத்தியால் மிரட்டி அவரது மொபைல் போனை பறித்துள்ளனர். சம்பவம் வெள்ளிக்கிழமை அதிகாலை சுமார் 2 மணி அளவில் நடந்துள்ளது. அவசர அழைப்பு மையத்தில் புகார் கிடைத்ததும் காவல்துறை உடனடியாக நடவடிக்கை எடுத்தது. விசாரணையில் மூவர் பாதிக்கப்பட்டவரை நிலையத்தில் சூழ்ந்துள்ளதாகவும் அவர்களில் ஒருவரால் கத்தியால் மிரட்டப்பட்டு மொபைல் பறிக்கப்பட்டதாகவும் தெரியவந்தது. குறித்த தாக்குதலின் போது பாதிக்கப்பட்டவர் தரையில் விழுந்து லேசான காயங்களுக்கு ஆளானார். காவல்துறை தொடங்கிய விரைவான தேடுதல் நடவடிக்கையின் போது முதலில் 38 வயதான மொரோக்கோ நாட்டு நபர் மற்றும் 18 வயதான அல்ஜீரிய நாட்டு நபர் ஆகியோர் கைது செய்யப்பட்டனர். தொடர்ந்து நடந்த விசாரணையின் அடிப்படையில் 32 வயதான மற்றொரு அல்ஜீரிய நாட்டு நபரும் வெள்ளிக்கிழமை காலை கைது செய்யப்பட்டார். இந்த வழக்கை கிராய்ஸ்லிங்கன் மாநில வழக்கறிஞர் அலுவலகம் நடத்துகிறது. மூவரும் தற்போது காவலில் வைக்கப்பட்டுள்ளனர். வழக்கறிஞர் அலுவலகம் குற்றவியல் விசாரணையை தொடங்கியதோடு மூவருக்கும் விசாரணை சிறை தண்டனை கோரப்பட்டுள்ளது. இந்த சம்பவம் பொதுமக்கள் அதிகம் பயன்படுத்தும் நகர போக்குவரத்து மையங்களில் பாதுகாப்பு ஏற்பாடுகள் குறித்த கேள்விகளை மீண்டும் எழுப்பியுள்ளது. சுவிட்சர்லாந்தின் துர்காவ் கண்டோனில் உள்ள கிரைஸ்லிங்கன் எல்லைப் பகுதியில் சுங்கத்துறையின் மொபைல் ரோந்து குழு சமீபத்தில் சந்தேகத்துக்கிடமான ஒருவரை தடுத்து நிறுத்தியது. ஜெர்மனியிலிருந்து ஸ்கூட்டரில் வந்திருந்த அந்த நபர் சுவிஸில் நுழைய 2035 வரை செல்லுபடியாகும் நுழைவு தடை விதிக்கப்பட்டிருந்தார். சுங்கச் சோதனையின் போது அவரிடமிருந்த மூட்டையில் 213 கைக்கடிகாரங்களும் பொக்கெட் வாட்ச்களும் கண்டுபிடிக்கப்பட்டன. இவை அனைத்தும் திருடப்பட்டதாக அதிகாரிகள் சந்தேகிக்கின்றனர். துர்காவ் கேண்டோன் காவல்துறையிடம் கைதான 41 வயதான நபரும் பறிமுதல் செய்யப்பட்ட சந்தேக பொருட்களும் மேலதிக விசாரணைக்காக ஒப்படைக்கப்பட்டுள்ளன. சுங்கத்துறையினரும் காவல்துறையும் இணைந்து கடிகாரங்களின் மூலமும் சர்வதேச திருட்டு வலையமைப்புகளுடனான தொடர்பும் குறித்து மேலதிக விசாரணை நடத்தி வருகின்றனர். ஆர்காவ் கண்டோனின் ஆப்ரிங்டன் பகுதியில் வியாழக்கிழமை அதிகாலை 3 மணியளவில் ATM ஒன்றை இருவர் வெடிகுண்டு வைத்து சிதைத்துள்ளனர். சம்பவத்தை அருகில் இருந்த மக்கள் கவனித்து உடனடியாக காவல்துறைக்கு தகவல் தெரிவித்தனர். செய்தி கிடைத்ததும் கண்டோன் காவல்துறையோடு அருகிலுள்ள பகுதிகளின் பிராந்திய காவல்துறையும் இணைந்து பெருமளவிலான தேடுதல் நடவடிக்கை மேற்கொண்டது. ஆனால் குற்றவாளிகளை பிடிக்க முடியவில்லை. முதலில் சம்பவ இடத்துக்கு வந்த போலீசார் ATM இயந்திரம் வெடிப்புச் சம்பவத்தால் கடுமையாக சேதமடைந்தது என்பதை உறுதிப்படுத்தினர். இயந்திரத்திலிருந்து எவ்வளவு பணம் கொள்ளையடிக்கப்பட்டது என்பதை இதுவரை அதிகாரிகள் வெளிப்படுத்தவில்லை. வெடிப்பு காரணமாக ATM மட்டுமல்லாமல் அதற்கு பின்னால் இருந்த கட்டடத்துக்கும் பெரிய அளவில் சேதம் ஏற்பட்டுள்ளது. தற்போது சம்பவம் குறித்து குற்றப்புலனாய்வு பிரிவு விசாரணைகளை மேற்கொண்டு வருகிறது. சுவிட்சர்லாந்து பிளாஸ்டிக் மாசுபாட்டுக்கு எதிரான போராட்டத்தில் முன்னோடியான பங்கு வகிக்க வேண்டும் என கிரீன் பார்ட்டி வலியுறுத்தியுள்ளது. அதற்கான முதல் படியாக கோப் மற்றும் மிக்ரோஸ் போன்ற பெரிய சூப்பர் மார்க்கெட்டுகளில் விற்பனை செய்யப்படும் 5 சென்ட் பிளாஸ்டிக் பைகளுக்கு முழுமையான தடை விதிக்க வேண்டும் என்று அவர்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர். ஆனால் இந்த யோசனைக்கு அனைவரும் ஒப்புதல் தெரிவிக்கவில்லை. சூழல் குழுவின் தலைவர் மற்றும் MP Christian இமாக் கடுமையான எதிர்ப்பை தெரிவித்துள்ளனர். இது இன்னொரு அவசியமற்ற மற்றும் சித்தாந்த அடிப்படையிலான தடை மட்டுமே. இந்த பைகளில் பிரச்சனை இல்லை. நாங்கள் அவற்றை மளிகை பொருட்களை வீட்டுக்கு கொண்டு செல்ல பயன்படுத்துகிறோம். பின்னர் மீண்டும் பல வேலைகளுக்கு பயன்படுத்தி சரியான முறையில் கைவிடுகிறோம் என்று அவர் வலியுறுத்தினார்.
ஆனால் தடை சட்ட முன்மொழிவை முன்னெடுத்த கிரீன் பார்ட்டி கட்சியின் மரியானோ ஸ்லாட்டர் வேறு விதமாக கருத்து தெரிவித்துள்ளார். சுலபத்துக்காக சுற்றுச்சூழலை பாதிக்கக்கூடாது, மீண்டும் பயன்படுத்தக்கூடிய பைகள் அதே அளவு வசதியானவை, மேலும் தேவையற்ற பிளாஸ்டிக் கழிவை தடுக்கின்றன என அவர் விளக்கினார். சுவிட்சர்லாந்து மக்கள் மத்தியில் இந்த விவாதம் பிளாஸ்டிக் பயன்பாடு மற்றும் சுற்றுச்சூழல் பாதுகாப்பு குறித்த பரபரப்பை மீண்டும் எழுப்பியுள்ளது. சூரிச்சில் அமைந்துள்ள ஸ்டாலிகோன் பகுதியில் வெள்ளிக்கிழமை மதியம் ஏற்பட்ட திடீர் வெடிப்பு அப்பகுதியை அதிர்ச்சியடைய செய்துள்ளது. இந்த சம்பவத்தில் 27 வயது இளைஞர் ஒருவர் மார்பு பகுதியில் உலோகத்துண்டு பாய்ந்து காயமடைந்ததோடு கையிலும் தீக்காயம் ஏற்பட்டுள்ளது. அவர் உடனடியாக ரேகா மீட்பு ஹெலிகாப்டரின் உதவியோடு மருத்துவமனைக்கு அனுப்பப்பட்டார். மருத்துவர்கள் அவரின் நிலை மிதமான கடுமையானது என தெரிவித்துள்ளனர். இந்த வெடிப்பு 29ஆம் தேதி மதியம் 12:30 மணியளவில் ஸ்டாலிகோனின் அடர்ந்த காட்டு பகுதியில் ஏற்பட்டதாக சூரிச் கண்டோனல் போலீசார் தெரிவித்துள்ளனர். அங்கிருந்தவர்கள் திடீரென சத்தம் எழுந்ததைத் தொடர்ந்து புகை மற்றும் உலோகத் துண்டுகள் சிதறியதை கண்டதாக கூறியுள்ளனர். சூரிச் கண்டோன் போலீஸ் சூரிச் லிமட் அரசு வக்கீல் அலுவலகத்தோடு இணைந்து சம்பவத்துக்கான காரணங்களை ஆராய்ந்து வருகிறது. சம்பவ இடத்தில் தீ விபத்து விசாரணை பிரிவு நிபுணர்கள் மற்றும் குற்றவியல் ஆய்வு நிறுவன அதிகாரிகள் தடயங்களை சேகரித்துள்ளனர். முதல்கட்ட ஆய்வுகளின்படி வெடிப்பு பட்டாசுகள் அல்லது வெடிபொருட்களை தவறான முறையில் கையாளுதல் காரணமாக இது ஏற்பட்டிருக்கலாம் என்று கருதப்படுகிறது. அதிகாரிகள் இதனை உறுதிப்படுத்தும் வகையில் மேலான ஆய்வுகளை நடத்தி வருகின்றனர். போலீசார் பொதுமக்களுக்கு பட்டாசுகள் மற்றும் வெடிபொருட்களை கையாளும் போது மிகுந்த முன்னெச்சரிக்கை தேவை என எச்சரிக்கை விடுத்துள்ளனர். குறிப்பாக இளைஞர்கள் மற்றும் அனுபவமற்றவர்கள் தனியாக இத்தகைய பொருட்களை பயன்படுத்தாமல் இருக்க வேண்டும் என்று அறிவுறுத்தப்பட்டுள்ளது. நீங்கள் இதுவரை கேட்டது சுவிஸ் தமிழ் டிவியின் இன்றைய இரவு நேர பிரதான செய்திகள். மேலும் இதுபோன்ற சுவிட்சர்லாந்து செய்திகளை 24 மணி நேரமும் படித்து தெரிந்து கொள்ள swisstamil24.com என்ற இணையதளத்தை பார்வையிடுங்கள்.
சுவிட்சர்லாந்து வாழ் தமிழ் சொந்தங்களுக்கு வணக்கம். நீங்க இல்லாம நாங்க இல்ல. உங்களோட அன்பும் ஆதரவுமே எமது ஸ்விஸ் தமிழ் டிவியின் வெற்றி. எங்களோட சேனலை இதுவரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணி ஆதரவு தாங்க. உங்க அன்புக்கு மிக்க நன்றி.